அண்ணா திமுக பாரதிய கூட்டணி எல்லா அறிக்கையும் கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த அறிக்கை விடுறாங்க விடுதலை சிறு கட்சி சார்ந்த அறிக்கை விடுறாங்க இன்னைக்கு முதலமைச்சர் இப்படி துடிதுடிக்க பேசுறார் ஏங்க நாங்க கூட்டணி வச்சா நீங்க ஏங்க பதறீங்க முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஏன் கோவப்படுறீங்க நீங்க பயப்படுறீங்க அண்ணா திமுக யாரோனாலும் கூட்டணி வைப்போம் அது எங்களுடைய விருப்பம் எங்களுடைய கட்சி எங்களுடைய கட்சி நடைபெறுகின்ற சட்டமன்ற போத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற போத்து வெற்றி பெற வேண்டும் ஒவ்வொரு கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதை கூட்டணி வைக்கிறீங்க நீ எப்போ பார்த்தாலும் பல வாய்ந்த கூட்டணி பல வாய்ந்த கூட்டணி நீங்க சொல்றீங்களே அது மாதிரி நாங்களும் அதிமுகவும் பலம் வாய்ந்த கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அமைப்போம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் முதலமைச்சர் இப்படி ஆதங்கப்படுவது இப்படி அதிர்ந்து போய் பேசுவது வாக்கின்ற பொழுது பயம் வந்து விட்டது திமுக கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் ஆட்சி மாற்றம் ஏற்படும் திமுக ஆட்சி இழக்கும் அதிமுக ஆட்சி வரும் என்று அவர் மனதிலே வந்த காரணத்தில்தான் அந்த வெளிப்போடு வாக்கப்படுகிறது அவர் பதற்றப்படுறத பார்த்தேன் வார்த்தைகளை பார்த்தோம் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றப்பட வேண்டும் என்று ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைத்து வாக்குகள் சதராமல் நாங்கள் கூட்டணி அமைப்போம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியை வீழ்த்துவோம் திமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் திமுக ஆட்சி அமைக்கும் கருணாநிதி அவர்கள் ஜனதாவோட கூட்டணி அமைக்கும் போது தொண்ணூத்தி அமைக்கும் போது ஒரு கருத்து ஊழலை விட மதவாதம் என்பது கொடுமையானது அல்ல திரு கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கின்ற பொழுது அவர் சொன்ன கருத்து ஊழலை விட மதவாதம் என்பது கொடுமையானது அல்ல அப்படின்னு அவர் கருத்து சொல்லியிருக்கிறார் அதோட பதினாறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முரசலிமாரன் பேச்சு நாடாளுமன்றத்தில் அவர் பேசியிருக்கார் நெருக்கடி நிலையின் போது எமர்ஜென்சி நாங்கள் திமுக காங்கிரஸை விட்டு விலகிவிட்டோம் இப்போது நாங்களும் ஜனசங்கம் பாரதிய ஜனதா உறுப்பினரும் மார்க்சிஸ்ட் தோழர்களும் சிறையில் தோழர்களானோம் காரணம் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய நீண்டகால அரசியல் வரலாற்றில் நாங்கள் அனைவரும் ஒதுக்கப்பட்ட மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் ஆதரவு அளித்து பாதுகாப்பு வந்திருக்கிறோம் என்று அவர் பேசியிருக்கார் அதுக்கடுத்தது இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முரசலி கட்டுரையில் திமுகவினருக்கு அந்த கட்டுரையில் தெரிவிக்கப்பட்ட கருத்து சிறுபான்மை மக்களிடம் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி ஒரு சந்தேகத்தை ஒரு சிலர் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பது உண்மைதான் பொய் பிரச்சாரம் செய்கின்றார்கள் அதற்கு ஈடு கொடுத்து அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு திமுக இளைஞர்களுக்கு ஆகிய உங்களுக்கு உண்டு என்று தெரிவித்திருக்கிறார் எல்லாம் பாரதிய ஜனதா இவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற பொழுது இனிச்சுது இப்ப கசக்குதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி போட்டு வெற்றி பெற்று அங்கே மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க அப்பொழுது திரு முரசலி மாறன் அவர்கள் நோயாய்பட்டு ஒரு வருட காலம் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்தார் அப்பொழுது இலாக்கால மந்திரியா வச்சிருந்தாங்க அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இவர்களுக்கு நல்ல கட்சியா தென்பட்டது இப்பொழுது அதிமுக பாரதிய கூட கூட்டணி வச்சா ஏன் வைக்கிறீன்னு கேள்வி கேட்கிறார்